வணக்கம், நான் பிரபு. இந்த வீடியோவில் திருப்பி நாங்கள் டியூட்டோரியலை ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னென்னு சொன்னால், ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட்டை எப்படி நாங்கள் டெவலப் பண்ணலாம்ன்றது தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இன்னைக்கு வார டியூட்டோரியல் எல்லாம் வெப்பை ஃபோக்கஸ் பண்ணினதாக இருக்கும், இல்லாட்டி யூஐ யூஎக்ஸ் டிசைனை ஃபோக்கஸ் பண்ணதாக இருக்கும். அப்போ இந்த முதலாவது வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நவிகேஷனில் மேல் மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும். அதை நாங்கள் மவுஸை கிட்ட கொண்டு போகக்குள்ள அதில் ஒரு Animation நடக்கும், அதாவது Hover Animation நடக்கும். இது வந்து நீங்கள் மொபைல்லையோ வெப்லேயோ பொதுவாக பார்ப்பீங்க. இதுக்கு கன பேர் என்ன செய்வோம்னா, வேற ஒரு வெப்சைட்ல இருந்தோ வேற ஒரு இதில் இருந்தோ எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதை நாங்கள் சொந்தமாக எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். ஏனென்றால் அப்போ தான் எங்கள்கிட்ட கையில் ஃபுல் கண்ட்ரோல் இருக்கும். நாங்கள் இதை வச்சு வேறு வேறு Animation எல்லாம் செய்து வரலாம். முதலாவதாக நீங்கள் இந்த வீடியோக்கு வந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பேசிக் விஷயம் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோவில் நாங்கள் பேசிக்கும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே உங்களுக்கு பேசிக் தெரியும்னு சொன்னால் நீங்கள் அந்த பார்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு டிரெக்டாக உங்களுக்கு தேவையான பக்கங்களை பார்க்கலாம். அப்போ முதலாவதாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், கூகுளுக்கு போனீங்கன்னா இதில் விஎஸ் கோடுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னா இந்த வெப்சைட் வரும். அதில் டவுன்லோடுன்னு முதலாவது ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு வருவோம். வந்தவங்கள்ட்ட விண்டோஸோ இல்லாட்டி பிசியோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த விஎஸ் கோடை நான் வந்து விஎஸ் கோடெலாம் ஃபுல்லாக செய்ய போகிறேன். அப்போ அதுக்காண்டி விஎஸ் கோடை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ப்ரௌசர் வந்து நான் க்ரோம் தான் பாவிக்க போகிறேன். அதான் க்ரோம் ப்ரௌசர் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வேறு ப்ரௌசர்களும் பாவிக்கலாம். ப்ரௌசர் பாவிக்கக்குள்ள இன்ஸ்பெக்ட் எலிமெண்ட் இருக்கக்கூடிய ப்ரௌசர் பாவிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நான் இந்த டபிள்யூ த்ரீ ஸ்கூல் இந்த லிங்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, நீங்கள் இங்கே போய் யூஸ் பண்ணலாம். அதில் இருந்து இந்த பேசிக்கை எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதுதான் விஎஸ் கோடோட இன்டர்ஃபேஸ். இதில் வந்து கண்ட்ரோல் என்ன அமர்த்தி நியூ ஃபைல் போட்டுட்டு இதை பேஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் காப்பி பண்ணதை இதை சேவ் பண்ணுறோம். கண்ட்ரோல் எஸ் அமர்த்தி நான் ஏற்கனவே ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் டியூட்டோரியல்னு. அதுக்குள்ளே போயிட்டு நான் வீண்டு போட்டுட்டு HTML save பண்ணிக்கொள்கிறேன் இந்த ஃபைலை. சேவ் பண்ணின ஃபைலை நீங்கள் இப்போ ரைட் டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி வரும். எங்களுக்கு இந்த ஃபஸ்ட் ஹெடிங் இது ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. அப்புறம் என்ன செய்கிறேன்னா அதெல்லாம் அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு இப்போ நாங்கள் அடுத்த செக்ஷனுக்கு போவோம். அதுக்கு முதல் என்ன செய்கிறேன்னா இதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கொள்கிறேன் இந்த ஸ்க்ரீனை. இப்படி இஞ்சால பக்கம் விஎஸ் கோடும் இங்கால பக்கம் எங்களுக்கு இந்த விஷுவலையும் பார்த்தோம்னா ஈஸியாக இருக்குது. இப்போ நான் ஃபுல்லாக அழிச்சதால இங்கே ஒன்றும் காட்டல. இப்போ நான் ஒரு டிவ் போடுறேன். டிவ் போட்டு கிளாஸ் போடுறேன். கிளாஸ்க்கு வந்து நான் வி என்று போடுறேன். உள்ளுக்கு இன்னொரு டிவ் போடுறேன். இதுதான் எங்களுக்கு முக்கியமானது. இதில் நான் we button என்று போடுறேன், பிடிஎன் என்று போடுறேன். அதுக்குள்ளே எங்களுக்கு மூன்று டேஷ் தேவை. அப்போ டிவ் போட்டு கிளாஸ் போட்டு அதுக்கு கிளாஸ் நேம் கொடுக்குறேன் டேஷ்ன்னு சொல்லி. இப்போ எங்களுக்கு மூணு டேஷ் தேவைன்றபடியாக இதை மூன்று முறை காப்பி பண்ணிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சில நேரம் உங்களுக்கு இப்படி சேவ் பண்ணக்குள்ளே இப்படி அரேஞ்ச்மெண்ட் வராது. ஏனென்றால் நான் ஒரு ப்ளகின் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளகின் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன்ஸ் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி இதில் போய் இப்போ ப்ரிட்டியர்னு சொல்லி அனுப்பி அடிச்சிங்கன்னா இந்த முதலாவது வரும்.
இந்த இருக்குது, இதை இருக்கும். இதை கிளிக் பண்ணி நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இல்லாட்டி உங்களுக்கு இன்ஸ்டால் இருக்கும். இதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அப்படி அரேஞ்ச்மெண்ட் வந்து ஈஸியாக வரும். ஆனால் இது முக்கியம் இல்லை, இன்ஸ்டால் பண்ண ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ சேவ் பண்ணாலும் எங்களுக்கு எந்த மாற்றமும் வரப்போதில்லை. என்ன நாங்கள் டிவுக்குள்ளே எதுவுமே எழுதையில்லை. அப்போ நாங்கள் டிவுக்குள்ளே ஒன்றும் எழுத போகிறதும் இல்லை. இப்போ ஸ்டைல் கொடுப்போம். ஸ்டைல் தான் ஃப்ரண்ட் எண்டுக்கு முக்கியமானது, ஜாவா ஸ்கிரிப்டும் முக்கியம். அதெல்லாம் பிறகு பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா நவிகேஷன், இதுதான் எங்கள் நவிகேஷன் பட்டன் பேர். அப்போ அதை கால் பண்ணுறேன். இதில் நான் கிளாஸ் கொடுத்துருக்கிறதால இதில் டொட் வச்சிருக்கிறேன். நீங்கள் இதில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா இதில் ஹேஷ் பாவிப்பீங்க, ஹேஷ்டேக் பாவிப்பீங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா இதை போட்டுட்டு இதில் வித் ஒன்று கொடுக்குறேன். பெருசாக இருக்கட்டும். முதல்ல நார்மலாக இந்த சைஸ் வேறு, அதை அதை யூஸ் பண்ண மாட்டேன் நூறு பிக்சல். இப்போ நான் பெருசாக காட்டுறக்காண்டி யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி ஹைட்டும் கொடுக்குறேன் நூறு பிக்சல். இப்போ வந்து இதில் எங்களுக்கு பேக்ரவுண்ட் கலர் ஒன்று கொடுக்குறேன். ஏனெண்டா கொடுத்தா தான் வெள்ளைக்கு வெள்ளை தெரியாத, அது கொடுத்தா தெரியும், அதுக்காண்டி தான் கொடுத்துட்டு ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். சேவ் பண்ணிவிட்டு இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணால் இப்படி வந்தது. இப்போ இந்த டேஷுக்கும் நாங்கள் சிஎஸ்எஸ் கொடுக்கணும். அப்போ டேஷு கொடுக்கக்குள்ள என்ன செய்யறேன்னு சொன்னால் இந்த நவிகேஷனை காப்பி பண்ணி கீழே போடுறேன். நவி இந்த நவிகேஷன்ற கிளாஸ் இருக்கிற டிவுக்குள்ளே தான் டேஷ் இருக்குது. அப்போ நவிகேஷன் நம்ம கிளாஸை கால் பண்ணிவிட்டு அப்புறம் டேஷை கால் பண்ணுறேன். நாங்கள் டிரெக்டாக டேஷையும் கால் பண்ணலாம். ஆனால் இந்த முறை தான் சரியான முறை, ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்போ இதுக்கு வந்து நான் வித் கொடுக்குறேன் நூறு பெர்சன்டேஜ். நூறு பெர்சன்டேஜ்ன்றது நூறு பிக்சலாக இருக்கும். ஏனென்றால் இது வந்து இந்த சைல்டாக யூஸ் பண்ண நவிகேஷன் தான் பேரண்ட், டேஷ் வந்து சைல்டாக பிஹேவ் பண்ணும். இப்போ அதில் ஹைட் வந்து நான் ஒரு அஞ்சு பிக்சல் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதுக்கும் கலரை பார்க்குறதுக்காண்டி பேக்ரவுண்ட் வந்து பிளாக் அண்ட் கொடுக்குறேன். நாங்கள் அப்படி பிளாக் தான் இது யூஸ் பண்ண போகிறோம். பிளாக் அண்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணால் உங்களுக்கு இப்படி காட்டும். இப்போ நீங்கள் இதை ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் எலிமெண்ட்டுக்கு போயிட்டு இதுலேயே ஒர்க் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்பெக்ட் எலிமெண்ட் போனோன்னா நான் இதை ரைட் கிளிக் பண்ணி இதை ஓப்பன் பண்ணபடியாக இந்த டிவ் தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதில் நாங்கள் இங்கே கொடுத்த சிஎஸ்எஸ் இங்கே காட்டுது. அப்போ நான் இங்கே ரைட் கிளிக் பண்ணி இதில் டிஸ்பிளே என்று கொடுக்குறேன். டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் ஒன்று கொடுக்குறேன். கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ்கள் காட்டும். ஃப்ளெக்ஸ் பாக்ஸ் எடிட்டர் என்று காட்டுது. அதை கிளிக் பண்ணிவிட்டு டைரெக்ஷன் வந்து நாங்கள் மேலேருந்து கீழே என்று கொடுக்குறோம். அடுத்து இதை ஏதாவது ஒன்று கொடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்டிஃபை கண்டெய்னரில் ஸ்பேஸ் அரவுண்ட் கொடுக்க எங்களுக்கு தேவையான வடிவமைப்பு வந்துடுது. அப்புறம் இதை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். அப்போ எங்களுக்கு இனி நாங்கள் சேவ் பண்ணோம்னா அது அப்படியே இருக்கும். அப்படிங்க காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண அப்படிங்கிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா இது இருக்காது. ஓகே, இப்போ எங்களுக்கு பிளாக் தே பேக்ரவுண்ட் ரெட் தேவையில்லை, அதை ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணால் எங்களுக்கு இப்படி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டர் எல்லாம் ஷார்ப்பாக இருக்குது. நீங்கள் அதை இப்போ மாற்ற போகிறீங்கன்னா போர்டர் ரேடியஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதை கொடுத்துட்டு இப்போ ஐநூறு பிக்சல் கொடுக்குறேன். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த போர்டர்கள் இப்படி வந்து இதெல்லாம் நான் டீப்பாக பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு ஸ்டார்ட்டில் டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு போகல, ஒன்று எங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு ஓகே, இப்போ நாங்கள் பேசிக்ஸ் செஞ்சுட்டோம். இதை அப்படியே அனிமேட் பண்ணுறோன்னு பார்ப்போம். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த டேஷுக்கு தான் நாங்கள் அனிமேட் பண்ண போகிறோம். அப்போ அப்படியே காப்பி பண்ணி இங்கே போடுறேன். இப்போ என்ன செய்யணும், மவுஸை நாங்கள் மேலே கொண்டு வரக்குள்ளே தான் இந்த அனிமேட் ஆகணும். அப்போ நான் என்ன செய்யறேன்னா அந்த பட்டனுக்கு மேலே கொண்டு வரக்குள்ள தான் ஆகணும். பட்டனுக்கு மேலே ஓவர் ரெண்டு போடுறேன்.
போட்டுட்டு இப்போ டேஷுக்கு நாங்கள் அனிமேட் கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபார்ம்னு ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணுறேன். அதுக்கு ட்ரான்ஸ்லேட்டுன்னு ஒன்று இருக்குது, அது வந்து எக்ஸ் ஒய் ஹெச்சை குறிக்கும். அதுக்கு நான் சைவர் சைவர்ன்ட்டு இப்போதைக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி ரொட்டேட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நான் நாற்பத்தஞ்சு டிகிரின்ட்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கிட்ட கொண்டு மவுஸை வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாற்றம் வரும். ஏனெண்டா இது எல்லாமே ஒரே கிளாஸ் நேம், எல்லாருமே ஒரே அடியாக மாறும். இப்போ எங்களுக்கு என்ன தேவை, முதலாவது ரெண்டாவது மூன்றாவது தனித்தனி தான் மாறணும். அப்போ தான் அந்த எஃபெக்ட்டை நாங்கள் கொண்டுடலாம். அதுக்கு என்ன செய்வோம்டா, முதலாவது மட்டும் டார்கெட் பண்ணணும். அது கொண்டு நாங்கள் இதுக்கு வேறு கிளாஸ் நேம் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இதை இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது, என்டிஹெச் சைல்டுன்னு சொல்லி. அதாவது இவர் இவர் வந்து சைல்டு, இவர் முதலாவது சைல்டு, இது ரெண்டு, இது மூன்று. முதலாவது சைல்டு நம்ம கால் பண்ணுறோம். கால் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு போட்டுட்டு சேவ் பண்ணிவிட்டு இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணால் முதலாவது மட்டும் மாறும். நாங்கள் முதலாவது செய்வோம். முதலாவதுல இப்போ நான் இதில் ஒரு நாற்பது பிக்சல் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இது வந்து முதலாவது எக்ஸ், ரெண்டாவது ஒய். அப்போ ஒய் தான் நான் மேலேருந்து கீழே வரக்காண்டி நாற்பதுன்னு கொடுத்தேன். நான் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் இங்கேருந்து இப்படி வந்திருக்குது நாற்பது. இது நாற்பது கொடுத்துட்டேன். இதை அப்படியே காப்பி பண்ணணும், ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ மூன்றாவதுக்கு கொடுப்போம். மூன்றாவதுக்கு இது நான் மைனஸ் நாற்பது கொடுக்குறேன். அதே மாதிரி இது மைனஸ் நாற்பத்தஞ்சு டிகிரி கொடுக்குறேன். கொடுத்துட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு எங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஸ்பெக்டிவ் வந்து மாறி இருக்கும். அப்போ அதை நாங்கள் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நான் முப்பது கொடுத்துட்டு பார்க்குறேன். முப்பது ஓகே, ஆல்மோஸ்ட் ஓகேவாக இருக்கும். நான் முப்பதுலேயே விடுறேன். இப்போ எங்களுக்கு ரெண்டாவது நடுவில் இருக்கிறவர் வந்து இல்லாமல் போகணும். அப்போ அவருக்கு என்ன செய்யணும்னா அவரையும் கொண்டு வந்து இங்கே இதையே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டாவது டார்கெட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நாங்கள் ஸ்கேல் ஒன்று இருக்குது. ஸ்கேல் வந்து நார்மலாக பேசிக்காக ஒன்று ஒன்று இருக்குது. நாங்கள் சைபர் ரெண்டு கொடுத்தோம்னா ஜீரோ ஸ்கேல். அப்போ அதில் ஒன்றும் காட்டாது. இப்படி இருக்கும். இது மவுஸ் கண்ட்ரோலுக்குள்ள இப்படி மாறுது. ஆனால் இது ஸ்மூத் இல்லை. இது எப்படி ஸ்மூத்தாக செய்கிறேன்னு பார்த்தா இதுதான் எங்கள் மெயின் டேஷ். அப்போ இதுக்கு என்ன செய்யணும், இதுக்கு ஒரு ட்ரான்சிஷன் ஒன்று இருக்குது. இது ட்ரான்சிஷன் ஆகுது மற்ற மாதிரின்றதை மீன் பண்ணணும். அதாவது இந்த டேஷ் ட்ரான்சிஷன் ஆகுது இப்படின்றதை தான் நான் இந்த மென்ஷன். இப்போ இதில் போடுறேன் எல்லாமே ட்ரான்சிஷன். நான் இதில் என்ன செய்தாலும் அது ட்ரான்சிஷன் ஆகணுன்றக்காண்டி ஓல் ஒன்று கொடுத்துட்டு சைரஸை மூணு செகண்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு சேவ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இப்படி ஒரு ஸ்மூத்தான எஃபெக்ட் வரும். அப்போ இப்படித்தான் இந்த பட்டன் ஓவர் பட்டன் ஈஸியாக செய்கிறது. இதில் நீங்கள் வேறு வேறு செய்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு வேறு வேறு விதமான அனிமேஷன்கள் எல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக இதை வச்சு நேவிகேஷன் பார் கம்ப்ளீட்டாக எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு ஃபூட்டர் பார் எப்படி செய்கிறது, அது ஃப்ரண்ட் எண்டில் முக்கியம் ஃபுல்லாகவே நாங்கள் இதில் பார்க்க தான் போகிறோம் இந்த டியூட்டோரியலை. அதுக்கு இடையில உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி இந்த சோஷியல் ப்ரொஃபைல்கள் இருக்கும், அதில் எனக்கு மெசேஜ் போட்டாலும் ஓகே. அடுத்த வீடியோவில் இன்னொரு இதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.